எதை போடும்போது ஏன்டா இதெல்லாம் காலங்காத்தால போடுறீங்க அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு மனநிலை இருக்கும்ல, அப்படி என்ன இருக்கு?
சார், ஒரு போட்டோக்கு பத்து ஸ்டிக்கர்ஸ் அனுப்புவாங்க.
குட் மார்னிங் சார். ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னா அதுல அஞ்சு பேர் டெய்லி குட் மார்னிங் போறதுக்காகவே இந்த குரூப்ல இருப்பாங்க சார். அவங்க குட் மார்னிங் போட்டோன்னா நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணணும் சார். ரிப்ளை பண்ணலனா பெரியப்பா குட் மார்னிங் போட்டிருக்காரு, நீ ஒண்ணுமே சொல்லல, எங்க அப்பா கேட்பாங்க சார். டெய்லி நான் உட்காந்து அந்த அஞ்சு பேரையும் தனித்தனியா மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு நான் வந்து குட் மார்னிங் சொல்லிட்டு இருந்தேன்னா நான் எப்ப காலேஜ் கிளம்பி நான் எப்ப போறது, அடுத்த வேலையை பாக்குறது.
அதிகாலையில எழுந்து எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லணுன்றது ஒரு நல்ல பண்பு.
நல்ல பண்பு ஆமா.
நல்ல பண்பு. அதை கூட சொல்ல முடியாம ஏழு மணிக்கு எந்திரிக்குது பசங்க. உண்மைதானே சார் இது? அதுவும் நம்ம எழுப்பி எழுப்பி எந்திரிக்குதுங்க. அதுக்காக ஒரு குட் மார்னிங் மெசேஜை போட்டாலாவது அதுங்க எந்திரிக்குமோ அப்படின்ற ஒரு நப்பாசையில நாங்க போடுறோம்.
ஓ முன்னாடி எல்லாம் வீட்ல வந்து எல்லாரும் எழுப்பி விடுவாங்க, இப்ப மெசேஜ் போட்டு தான் எழுப்பவே முடியுது.
எழுப்புற நிலைமையில இருக்குது. நம்ம எழுப்பி எந்திரிக்காது, ஆனா போன் அடிச்சா எழுந்திருக்கும் பசங்க.
இந்த Admin ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, ஒரு குரூப் ஆரம்பிச்சுட்டு யாரை அட்மினா போடுறதுன்னு ஒண்ணு இருக்கும். ஏ சில பேர் வந்து Admin அக்சஸே கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான் எல்லாரும் இணைக்கணும். நீ என்கிட்ட சொல்லு, நான் எல்லாரும் இணைப்பேன், இங்க தேவையில்லாதெல்லாம் போடக்கூடாதுன்னு ஒரு ஃபோன் பண்ணி வேற நமக்கு வந்து ஒரு மிரட்டுவாங்க. ஏய் எதுக்கு இதெல்லாம் போடுற, எதுக்கு அவங்களோட பிரச்சனையை பத்தி இங்க பேசுற அப்படின்னு சொல்றது யாரு?
அந்த குரூப்புக்குன்னு ஒரு பெரியவங்க யாராவது இருப்பாங்க சார். அவங்க தான் அந்த குரூப்பை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ரிமைண்ட் பண்ணணும், இல்லை இந்த இவங்களை ஆட் பண்ணணும் அப்படின்னா, இல்லை இல்லை நீ இல்லை நான் உனக்கு Admin ஆக்சஸ் கொடுக்க மாட்டேன், நீ யார் ஆட் பண்ணணும்னு சொல்லு, அப்புறம் நான் அவங்கள ஆட் பண்றேன். யாராவது ஒருத்தவங்க அவருக்கு பிடிக்காத ஒரு மெசேஜஸ் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள உடனே குரூப்பை விட்டு தூக்கிடுவாங்க.
Admin கேட்டகரியில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா இருப்பாங்க. ஸோ நான் தின் சின்ன பையன். அந்த கேங்கில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சின்ன பையன். ஸோ அண் அ- அ- அண்ணாவும் ரெண்டு அண்ணாங்க, ரெண்டு கசின் ஆக்சுவலி அம்மாவோட பஸ் அ, அண்ணன் பசங்க ரெண்டு பேர்.
உங்க அண்ணன் தான் Admin. ரெண்டு அண்ணா admin ஓகே.
ஸோ அவங்க இருக்கும்போது எனக்கு யாருன்னா எதனா ஒரு விஷயம் பண்ணனா கூட அவங்ககிட்ட போய் இவங்கள ஆட் பண்ணு, இவங்கள ஆட் பண்ணு, தம்பி ஆட் பண்ணு, அண்ணன் ஆட் பண்ணு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் போய் நம்மளா போய் வாண்டடாக கேட்க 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 கம்ப்ளீட்லி அது வந்து எனக்கு இரிட்டேட் ஆகுது, ஆ- ஆரம்பிச்சது. அ- அந்த டைம்ல வந்து அண்ணாமலே கோபம் வர லெவலுக்கு வர ஆரம்பிச்சது. அது ஒரு கட்டத்துல போகும்போது இதெல்லாம் எதுக்கு
இதுல என்ன இருக்கு சொன்னா அவர் ஆட் பண்ண போறாரு, அதுல என்ன உங்களுக்கு கோவம் வர அளவுக்கு என்ன விஷயம் நடக்குது?
அது வந்து எனக்கு ஏன் அந்த ஒரு இது கிடைக்கல அப்படின்ற ஒரு ஆதங்கம்.